நம்ம வீட்டில் இருக்கிற மரங்களை டக்கு டக்குன்னு பார்த்துடலாங்களா? இது எல்லாமே எங்களோட தேவைகளுக்காகவும் என்னோடய பசங்களுக்காகவும் வச்சது. இது வந்து நாட்டு நாவல் பழ மரம். ரெண்டு மரம் இருக்குது. இந்த ரெண்டு மரமுமே வந்து ஒரு அஞ்சு விதைகள் போட்டு வளர வச்சு அப்புறம் அஞ்சு விதைகளும் வளர்ந்து வந்துச்சு. அப்புறம் நெட்டுக்காக வந்து செடிகள் வச்சு விட்டோம். அதில் வந்து இந்த ரெண்டு மட்டும் தப்பிச்சு ஒரு நாலு வருஷமாக வந்து காய் கொடுத்துட்ருக்குது. ஒவ்வொரு வருஷமும் வந்து அதிகரிச்சுட்டே போயிட்டுருக்குது. இப்போ குட்டி குட்டியாக அரும்புகள் விட்டுருக்கு. இனி ஆடி மாதம் வரும்போது இதோட ஆட்டம் தான் அதிகமாக இருக்கும். எங்கே பார்த்தாலும் நாவல் பழமாக சிதறி கிடக்கும். நைட் ஆனால் வவ்வால், குருவி இந்த மாதிரி தான் அதிகமாக வந்து நம்ம வீட்டவே சுற்றிட்டு இருக்கோம். அப்புறம் நம்ம வீட்டில் வந்து வாட்டர் ஆப்பிள் மரம் ஒன்று இருக்குது. இது நிறைய பேர் கேட்குறீங்க வச்சு எத்தனை வருஷம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இது வச்சு எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. நான் கன்சீவாக இருக்கும்போதா இல்லை என் பொண்ணு பிறந்தப்பையா என்னன்னு தெரில. நானும் என் ஹஸ்பண்டும் வந்து ஆப்பிள் மரம் அப்படின்னு சொல்லிட்டு நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்து வச்சோம். கடைசியில் பார்த்தா இதோட காயே டிஃப்ரென்ஸாக டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்கும்போது தான் இது ஜம்பக்காய், வாட்டர் ஆப்பிள் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிச்சு. அதுக்கு முன்னாடி இது காய் வச்சுன்னா எங்கள் மாமியார் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி இதை பறித்து பறித்து வாய்க்காலில் கொட்டிட்டாங்க, இது என்னமோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ஒரு வருஷத்துக்கு மூணு தடவை நாலு தடவை அது பாட்டுக்கு சீசனே தெரியாமல் காய் வச்சிட்ருக்கு. இது நம்ம வீட்டில் இருக்கிற காட்டு நெல்லி. நாட்டு வெரைட்டியாக வாங்கி வைக்கணும், ஹைப்ரிட் வைக்கக்கூடாதுன்னு வச்சு ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ஒரு அஞ்சு வருஷம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் இது காய் கொடுக்கவேவும். இது வந்து காட்டு நெல்லிக்காய். சைஸ் வந்து ரொம்ப பெருசாக வராது, சின்ன சின்னதாக வரும். எங்கள் வீட்டில் வந்து எல்லாம் நாட்டு வெரைட்டியாக வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சதில் இதுவும் ஒரு மரம். சீத்தாப்பழம். இது வந்து விதையிலேருந்து வளர்ந்தது. இது டக்குன்னு வந்து காய் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் விதை போட்டு வளர வச்சது தான். இங்கே பாருங்கள், போன வருஷம் தான் காய் கொடுக்க ஆரம்பிச்சிச்சு. போன டைம் வந்து நாலு பழம் வந்துச்சு. அதில் ரெண்டு பழம் நாங்கள் சாப்பிட்டோம், ரெண்டு குருவி அணில் அப்படின்னு சாப்பிட்டு போயிடுச்சு. அந்த மரத்துலேருந்து வந்ததான். அங்கே ஒரு மரம் இருக்குது பாருங்கள், அது காஞ்சு போயிடுச்சு. அதுலேருந்து விதைகள் போட்டு தான் இந்த மரத்தை வந்து நாங்கள் உருவாக்கணும். இப்போ இது வந்து செடியாக தான் இருக்குது, இன்னும் பெருசாக வளர்ந்து வரல. சீசன் ஸ்டார்ட் ஆனதுனால இப்போ நிறையா வந்து பழங்கள் வைக்க சாரி பிஞ்சுகள் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் இதோட பழங்கள் வந்து நல்லா பெருசாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த கொய்யா மரத்துக்கு வயசு வந்து ஒரு அஞ்சு வருஷம் ஆகும்னு நினைக்கிறேன். திருப்பூரில் விதைகள் போட்டு விதைகள் ஒரு ஊசி கொய்யாக்கான்னு நாங்கள் சொல்லுவோம், மற்ற ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னு தெரில. விதைகள் போட்டு வளர வச்சது. அதுக்கப்புறம் எல்லாமே வந்து பூச்சிகள் டிசைன் போட்டு வச்சிருச்சு. சரின்னு சொல்லிட்டு இதுக்கு ஒரு மீன் அமிலம் தெளித்து விட்டுட்டு அப்படியே விட்டுட்டேன். இப்போ திரும்பி வந்து ஃப்ரெஷ்ஷாக இலைகள் வர வர ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் அங்கே மேலே வந்து ஒரு சின்ன பிஞ்சு விட்டுருக்குது, உங்களுக்கு தெரியுதா? மேலே வந்து லைட் லைட்டாக பிஞ்சு விட்டுருக்குது. இனி இந்த பிஞ்செல்லாம் உதிர்ந்து எப்போ இதுக்கு சீசன் அப்படின்னு தெரில. பரவாயில்ல, நிறையா வந்து நாங்கள் விதைகள் மூலயமா போட்டு வளர்த்ததெல்லாம் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாகவே வளர்ந்து வந்திருக்கு. ஆனால் அப்பப்போ வந்து மாடு கடித்து முடிச்சு முடிச்சு கட்டி அதுக்கப்புறம் ஒரு அளவுக்கு இப்போ வளர்ந்து வந்துட்டுருக்குது.
இது வந்து குட்டி குட்டியாக வர்ற மாதுளை, ரொம்ப பெருசாக இருக்காது காய். ஆனால் கலர் வந்து ரொம்ப டார்க்காக இருக்கிற மாதிரி ஒரு கலராக இருக்கும். முத்துக்களும் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் மாதுளை முத்துக்கள். ஆனால் என்ன, இந்த செடி வச்சதுலேருந்து ஒரு ரெண்டு மூணு டைம் தான் நாங்கள் பறிச்சிருப்போம். அதுக்கப்புறம் வந்து அணில், குருவி இதுதான் சாப்பிட்டுட்டே இருக்குது. நான் செடியை வளர்க்குறது மட்டும்தான் என்னோடய வேலை. நம்ம வீட்டில் இருக்க நாட்டு மாதுளை, இதோட விதைகள் வந்து ரொம்ப கடுசாக இருக்க மாதிரி இருக்கும். நம்ம இந்த விதைகளை வந்து சப்பிட்டு துப்புற மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதோட முத்துக்களும் வந்து வெள்ளையாக இருக்கும், இல்லைனா லைட் பிங்க் கலரில் இருக்கும், ரொம்ப டார்க்காக இருக்காது. இதே எனக்கு கல்யாணம் ஆகி வந்ததுலேருந்தே நம்ம வீட்டில் வந்து இந்த மரம் இருக்குது. நம்ம வீட்டில் இருக்கிற சப்போட்டா மரம் வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் ஒரு ஒரு ரெண்டு மூணு பழங்க மாதிரி இந்த மரத்தில் வந்து இல்லாமல் இருக்காது. பழங்கள் வந்து வருஷம் ஃபுல்லாக வச்சுட்டே இருக்குது. அப்புறம் ஒவ்வொரு சீசனில் பார்த்தா பழங்கள் தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதாவது சப்போட்டா காய்கள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு வந்து இதில் அப்பப்போ மொட்டு வச்சுட்டே இருக்குது, அப்பப்போ காய் கொடுத்துட்டே இருக்குது. இது வந்து நாட்டு வெரைட்டியா இல்லை ஹைப்ரிட்டா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. என்னோடய கல்யாணத்துக்கு முன்னாடியே வந்து இந்த மரம் வச்சுட்டாங்க. அப்போல்லாம் வந்து காய் வைக்கலை, அதுக்கப்புறம் தான் காய் வைக்க ஆரம்பிச்சிச்சு. கொத்து கொத்தாக வந்து நிறைய காய் கொடுக்கும் இந்த சப்போட்டா. நம்மளோட நிறைய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. ஆனால் இப்போ வந்து அங்கே ஒன்று இங்கே ஒன்றுன்னு தான் காய்கள் இருக்குது. நல்லா உச்சாணி கொம்பு வரைக்கும் போகும். நம்ம வீட்டில் இருக்கிற சில மரங்கள்னால நைட் ஆனால் வவ்வால், ஆந்தை இது எல்லாமே வரும். நம்மளோட வீடே வந்து தோட்டத்து வீடு அப்படின்றனால எல்லாமே நாங்கள் வச்சுருக்கோம். இது எல்லாமே வந்து எங்கள் மாமியார் வந்து எங்களுக்கு தேவைப்படும் அப்படின்னு வச்சுருக்காங்க. அதே மாதிரி நாங்கள் வந்து எங்கள் பசங்களுக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சில நாட்டு வெரைட்டிலாம் தேடிட்டு தான் இருக்கோம். ஒவ்வொன்றா வச்சுட்டும் இருக்கோம். இனி அதோட பலன்கள் வந்து நம்மளுக்கு ஒரு நாலு அஞ்சு வருஷம் கழிச்சு தான் கிடைக்கும். நம்ம வீட்டில் பப்பாளி வந்து வளரவே வளராது அந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ வந்து ஒரு பப்பாளி செடி, இதை நான் வீடியோவில் காமிக்காமையே இருந்தேன். வீடியோவில் காமிச்சா என்னன்னு தெரியல, எனக்கு பப்பாளி அமையவே மாட்டேங்குது. அதனால தான் இதை வீடியோவில் காமிக்காமையே இருந்தேன். இப்போ வந்து ஒரு மூணு காய் போல் விட்டுருக்குது. அந்த சைடு ஒன்று இருக்குது. மொத்தம் மூணு காய் போல் விட்டுருக்குது. இன்னும் ஒரு வாரமா ரெண்டு வாரமான்னு தெரில. இது வந்து நல்லா பழு பழுத்து நம்மளுக்கு பழம் கொடுக்குறக்கு. வாழை மரங்கள் அப்பப்போ வரும் போகும். நம்மளுக்கு ஒரு ரெண்டு மூணு டைம் வந்து வாழைப்பழம் கொடுத்துருக்கு. இப்போ புதுசாக வந்து இது ஒரு வாழை வச்சுருக்கோம். இது வந்து பச்சை வாழை, எப்படி வளர்ந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்மளுக்கு வந்து பச்சை வாழைன்னு தான் கொடுத்தாங்க, வளர்ந்து வரும்போது தான் தெரியும். போன வருஷம் நினைக்கிறேன், நர்சரியிலேருந்து ரெண்டு மாங்கன்று வாங்கிட்டு வந்து வச்சோம். ஒரு கன்று வந்து இரநூறுபா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வச்சோம். ஒரே ஒரு கன்று தான் இப்போ உயிரோடு இருக்குது. ஒரு கன்றை வந்து மாடு கடித்து முடிச்சு கட்டிருச்சு. இது ஒன்றை வந்து நல்லா வளர்த்தி இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துலையா என்னன்னு தெரியல, நம்மளுக்கு மாம்பழம் கொடுத்துரும். முள் சீத்தா, இது வந்து ஒரு மெடிசனுக்காகத்தான் இந்த செடியே வாங்கிட்டு வந்து வச்சோம். இதுக்கு முன்னாடி ஒரு மெடிசனுக்கு வேணும், இந்த இலைகள் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்ககிட்ட வாங்கி தான் கஷாயம் வச்சுட்டு இருந்தோம். அப்புறம் கடைசியில் நம்மளே வந்து ஒரு ரெண்டு மூணு செடி வச்சுருவோம், அதுக்கப்புறம் ஃப்யூச்சரில் நம்மளுக்கு யூஸ் ஆகும், அந்த டைமில் யூஸ்க்கு வேணும்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு செடி வந்து வாங்கி வச்சுருந்தோம். ஒன்று வந்து செத்து போச்சு, ஒன்று வந்து அப்பப்போ மாடு கடிக்குது, அப்புறம் காஞ்சு போகுது, இப்போ திரும்பி வளர்ந்து வந்துட்டுருக்குது. இந்த முள் சீத்தாப்பழம் ரொம்ப நல்லது, கேன்சருக்கே ரொம்ப நல்லது.
நம்மளுக்கு வந்து மெடிசனுக்காக தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த செடி வச்சது. அது மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் நிறைய மூலிகை செடிகளும் இருக்குது. சித்தரத்தை, அப்புறம் வந்து ஏரோ ரூட்டு, லெமன் கிராஸு, அப்புறம் வெட்டி வேர், இந்த மாதிரி எல்லாமே வச்சுருக்கேன். வசம்புலேருந்து இன்னும் வந்து நம்மளோட தேடுதல்கள் வந்து இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. நிறைய தேடுதல்கள் வந்து நம்மளோட வீட்டில் கொண்டு வந்து வச்சாச்சு. நம்மளோட வீட்டில் இருக்கிற நாட்டு வெரைட்டியெல்லாம் இவ்வளோ தான். இனிமேல் வந்து ஒன் பை ஒன்னாக வந்தால் அடுத்தடுத்து அப்டேட் பண்ணுறேன். பாய்.